வணக்கம். இன்றைய நமது விரிவான அலசல்ல நீங்க பகிர்ந்துகிட்ட எஸ் ஏ பெருமாள் எழுதிய கடவுள் பிறந்த கதை புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது மனுஷனோட வரலாற்றுல இந்த கடவுள் அப்படிங்கிற பெரிய கான்செப்ட் எப்படி உருவாச்சு, எப்படி வளர்ந்துச்சுன்னு இந்த புக் சொல்லுது. இதுல இருக்கிற நிறைய விஷயங்களையும் சிந்தனைகளையும் கொஞ்சம் ஆழமா அலசி அதோட மைய கருத்தை புரிஞ்சுக்க முயற்சிப்போம். என்ன சொல்றீங்க, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயம். இந்த புத்தகம் வந்து ஒரு அடிப்படையான கேள்வியை கேக்குது. மனுஷன் ஏன் எப்படி நம்ப ஆரம்பிச்சான்? அவனோட ஆரம்ப கால வாழ்க்கை, இயற்கைய பத்தின அவனோட பாதி புரிதல், பயம், இதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி கடவுள்ங்கிற அந்த சிக்கலான ஒரு விஷயம் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளர்ந்துச்சுங்கிறத வரலாறு, மானுடவியல் பார்வையோட விளக்க முயற்சிக்குது. நீங்க கேட்ட மாதிரி இத பத்தி விரிவா பேசுவோம்.
பார்த்து மிரண்டு போயிருக்கான். ஆனா அதே சமயம் பிரமிச்சும் போயிருக்கான். மின்னல், இடி, காட்டுத்தீ இதெல்லாம் ஏன் வருதுன்னு அவனுக்கு புரியல. இந்த புரியாம இருக்கிறது தான் ஸ்டார்டிங் பாயிண்டா.
ஆமா, அது ஒரு மிக முக்கியமான தொடக்க புள்ளி. அந்த புரிதலின்மை, அந்த பயம்தான் வந்து நம்மள சுத்தி கண்ணுக்கு தெரியாத நம்மளை விட வலிமையான சக்திகள் இருக்கு அப்படிங்கிற எண்ணத்துக்கு முதல் படியா இருந்துச்சுன்னு ஆசிரியர் சொல்றாரு. நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத, ஆனா நம்மள பாதிக்கிற சக்திகள். இந்த பயமும் பிரமிப்பும் தான் ஹம் இயற்கை வழிபாட்டுக்கு, அதாவது மரங்கள், விலங்குகள், மலைகள் இதையெல்லாம் வணங்குறதுக்கு காரணமா இருந்திருக்கணும். இதுதான் பின்னாடி வந்த கடவுள் நம்பிக்கைகளுக்கான ஒரு ஒரு வித மாதிரி இருந்திருக்கலாம்.
அப்போ இந்த இயற்கை சக்திகளை பத்தின பயமும் வியப்பும் ம் வெறும் உணர்வா நிக்காம கதைகளா மாற ஆரம்பிச்சுதான். புத்தகம் அடுத்து கட்டுக்கதைகள் பத்தி பேசுது. அது எப்படி இதுல முக்கியமா இருந்துச்சு?
ஆமா, கட்டுக்கதைகள், அதாவது மித்ஸ், அத வந்து வெறும் கற்பனை கதைன்னு ஒதுக்கிட முடியாது. இந்த புத்தகம் சொல்ற மாதிரி அது வந்து ஆதி மனிதன் தனக்கு விளங்காத இந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும், தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்கறதுக்கும், அதை மத்தவங்களுக்கு விளக்கறதுக்கும் பயன்படுத்தின கருவிகள் மாதிரி. யோசிச்சு பாருங்க, உலகம் எப்படி உருவாச்சு, மனுஷன் எப்படி பிறந்தான், சூரியன் ஏன் காலையில வருது, சாயங்காலம் மறையுது, மழை எப்படி பெய்யுது, சாவு ஏன் வருது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள். இதுக்கெல்லாம் ஒரு விடை சொல்ல முயற்சி பண்றது தான் இந்த கட்டுக்கதைகள்.
ஓ, அப்ப கதைகள் மூலமா அவங்க உலகத்தை அர்த்தம் படுத்திக்கிட்டாங்க. இது வெறும் விளக்கமா மட்டும் இருந்துச்சா, இல்ல வேற பயனும் உண்டா?
வெறும் விளக்கம் மட்டும் இல்ல, அந்த கட்டுக்கதைகள் ஒரு சமூகத்தோட மொத்த அறிவையும் அவங்க நம்பிக்கைகள், வாழ்க்கை முறை, எது சரி எது தப்புங்கிற ஒழுக்க விதிகள், என்னென்ன சடங்கு செய்யணும் எல்லாத்தையும் உள்ள வச்சிருந்துச்சு. அது வாய்மொழியா ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பாஸ் ஆச்சு. சமூகத்தோட தொடர்ச்சியை அதை உறுதி செஞ்சுது. சொல்லப்போனா அதுதான் அன்னைய காலத்தின் அறிவியல், வரலாறு, தத்துவம் எல்லாமே.
இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதாவது கதைகள் வெறும் என்டர்டெயின்மெண்ட் இல்ல, அது சமூகத்தோட ஃபவுண்டேஷன், ஒரு நாலேஜ் பேங்க் மாதிரி இருந்திருக்கு. சரி, இந்த புரியாத, சில சமயம் பயமுறுத்துற இயற்கை சக்திகளா இருந்தது எப்படி குறிப்பிட்ட பேர், உருவம் கொண்ட கடவுளா மாறுச்சு? அந்த மாற்றம் எப்படி வந்துச்சு?
ஆமா, இது ஒரு முக்கியமான ஸ்டேஜ். மனுஷன் இயல்பாவே தனக்கு நல்ல தெரிஞ்ச வடிவங்கள், குணங்களை வச்சுதானே யோசிக்க முடியும். அந்த அடிப்படையில கண்ணுக்கு தெரியாத, புரிஞ்சுக்க முடியாத அந்த சக்திகளுக்கு மெதுவா மனுஷ குணங்களை கொடுக்க ஆரம்பிச்சான். அன்பு, கோபம், பொறாம, வீரம், கருணை இந்த மாதிரி. அதோட மனுஷ உருவங்களையும் கற்பனை செய்ய ஆரம்பிச்சான். இதத்தான் மானுட உருவகம், அதாவது ஆந்த்ரோபோமார்பிசம் அப்படின்னு சொல்றோம். கடவுளுக்கும் பசிக்கும், கோபம் வரும், சண்டை போடுவாரு, லவ் பண்ணுவாருன்னு மனுஷ இயல்ப கடவுள் மேல ஏத்தி பார்க்கற பழக்கம் வளர்ந்துச்சு.
ஆமா ஆமா, நம்ம புராண கதைகள்ல கூட இத பாக்குறோம். கடவுள்கள் மனுஷங்க மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க. சரி, இது வெறும் உருவம் கொடுத்ததோட நின்னுச்சா?
இல்ல இல்ல, அது வந்து சமூக அமைப்பு எப்படி மாறுச்சோ அதோட சேர்ந்தே வளர்ந்துச்சு. மனுஷ சமூகம் பெருசாயி விவசாயம், ஆடு மாடு வளர்க்கறது, போர், வியாபாரம்னு வாழ்க்கை விரிவானப்போ இந்த ஒவ்வொரு துறைக்கும் பொறுப்பா ஒரு கடவுளை உருவாக்குனாம. விவசாயத்துக்கு ஒரு கடவுள், மழைக்கு ஒரு கடவுள், போர்ல ஜெயிக்க ஒரு கடவுள், படிப்புக்கு ஒரு கடவுள்னு நிறைய கடவுள்கள் வந்தாங்க. மனுஷ சமூகத்துல எப்படி லீடர்ஸ், சோல்ஜர்ஸ், ஒர்க்கர்ஸ்னு அடுக்கு இருக்கோ அதே மாதிரி கடவுள் உலகத்திலயும் ஒரு ஹைரார்க்கியை கற்பிச்சாங்க. ஒரு தலைமை கடவுள், அவருக்கு கீழே மத்த கடவுள்கள், தேவர்கள், தேவதைகள்னு ஒரு சிஸ்டம் உருவாச்சு. ஆக சமூகம் எப்படி மாறுதோ அதுக்கேத்த மாதிரி கடவுள் பத்தின ஐடியாவும் மாறிக்கிட்டே வந்திருக்குன்னு இந்த புக்கு தெளிவா சொல்லுது.
சரி, இந்த நம்பிக்கைகள் நல்லா ஸ்ட்ராங் ஆன பிறகு அத வெளிப்படுத்த சடங்குகள், வழிபாட்டு முறைகள் வந்திருக்கணுமே. யாகம் பண்றது, பலி கொடுக்கறது, பூஜை, திருவிழா இதெல்லாம் எப்படி, ஏன் ஆரம்பிச்சது?
ஆமா, கரெக்ட். கடவுள் நம்பிக்கை வந்ததும் அந்த கடவுளங்களை சந்தோஷப்படுத்தவும் அவங்க கோவத்தை தவிர்த்து அவங்க ஹெல்ப் வாங்கவும் சடங்குகள் ரொம்ப முக்கியமா ஆச்சு. புத்தகம் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல ஒரு மாதிரி பார்த்து செய்யறது அல்லது இமிட்டேட்டிவ் மேஜிக் இருந்திருக்கலாம். அதாவது என்ன நடக்கணுமோ அதையே செஞ்சு காட்டுறது. உதாரணத்துக்கு மழை வேணும்னா வானத்திலிருந்து தண்ணி கொட்டுற மாதிரி பாவனை செஞ்சு தண்ணியை ஊத்துறது, இல்ல டான்ஸ் ஆடுறது.
ஆஹா, இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே. அதாவது செய்யறது மூலமாவே ரிசல்ட் வரும்னு நம்புறது. இது எப்படி இன்னும் டெவலப் ஆச்சு?
போக போக கடவுளுக்கு பிடிச்சதை கொடுக்கணும்னு நினைச்சாங்க. சாப்பாடு, விலங்குகள் இதையெல்லாம் பலி கொடுக்கறது, கடவுளோட பெருமையை பாடுறது, மியூசிக் வாசிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, வேணுங்கிறத கேட்டு ப்ரே பண்றதுன்னு பலவிதமான சடங்குகள் வளர்ந்துச்சு.
பயிர் நல்லா வளர, நோய் போக, போர்ல ஜெயிக்க, குழந்தை பொறக்க, இப்படி ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு சடங்கு. அப்புறம் இந்த கடவுள்களை ஒரு இடத்துல வச்சு வணங்க கோயில், பீடம், சிலைன்னு பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர்ஸும் உருவாச்சு. இந்த வழிபாட்டு தலங்கள் சும்மா வணங்குற இடமா மட்டும் இல்லாம சோஷியல் கேதரிங், கல்ச்சுரல் ஆக்டிவிட்டீஸ் இதுக்கெல்லாம் சென்டரா மாறுச்சு. இந்த சடங்குகளை சரியா நடத்துறதுக்குன்னே புரோகிதர், பூசாரிங்கிற ஒரு ஸ்பெஷல் குரூப்பும் உருவாகுச்சு.
சரி, இந்த நம்பிக்கைகள், கட்டுக்கதைகள், சடங்குகள் எல்லாம் தனி மனுஷனோட ஆன்மீக தேடலோட மட்டும் நிக்கலன்னு தெரியுது. இது மொத்த சமூகத்தையும் அதோட அமைப்பையும் பண்பாட்டையும் எப்படி மாத்துச்சு இல்ல பாதிச்சுது? அதோட சோஷியல் இம்பாக்ட் என்ன?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த புத்தகம் சொல்றபடி இதுக்கு நிறைய லேயர்ஸ் இருக்கு. ஒன்னு, ஒரு குரூப் அல்லது சமூகத்துக்கு பொதுவான கடவுள், பொதுவான கதை, பொதுவான சடங்கு இருக்கும்போது அது அவங்கள நாமங்கிற உணர்வோட ஒன்னா சேர்த்துது. இந்த ஒற்றுமை ஒரு டீமா செயல்படவும் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுச்சு. ரெண்டாவது, ஒழுக்க விதிகள். எது சரி, எது தப்பு, எப்படி வாழணுங்கிற ரூல்ஸ் பெரும்பாலும் கடவுளோட கட்டளையா தான் சொல்லப்பட்டுச்சு. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, பெரியவங்களை மதிக்கணும் மாதிரி ரூல்ஸ் கடவுள் பேர்ல சமூகத்துல நிலைநிறுத்தப்பட்டு சோஷியல் ஆர்டரை மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணுச்சு.
அதாவது சமூக ஒற்றுமைக்கும் மாரல் வேல்யூஸ்க்கும் ஒரு டூலா பயன்பட்டிருக்கு. வேற என்ன தாக்கங்கள்?
ஆமா, அதிகாரத்தை நிலைநிறுத்துறதுலயும் இது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுச்சுன்னு ஆசிரியர் சொல்றாரு. நிறைய சமூகங்கள்ல ராஜாக்கள் இல்ல தலைவர்கள் தங்களை கடவுளோட வம்சமாவும் கடவுளால செலக்ட் ஆனவங்களாவும் காட்டிக்கிட்டாங்க. இது அவங்க ஆட்சிக்கு ஒரு டிவைன் அப்ரூவல் கொடுத்து மக்கள் கேள்வி கேட்காம கீழ்ப்படிய வச்சது. எகிப்திய ஃபெரோக்கள், ரோமன் எம்பரர்ஸ் இதுக்கெல்லாம் உதாரணம். மதகுருமார்களும் சமூகத்துல பெரிய இன்ஃப்ளூயன்ஸோட சில சமயம் ராஜாக்களுக்கு ஈக்குவலா பவர்ல இருந்தாங்க. சில நேரங்கள்ல சமூகத்துல இருந்த ஏற்றத்தாழ்வுகள் கூட இது கடவுளால ஆனது, இல்ல போன ஜென்ம கர்ம வினைன்னு சொல்லி நியாயப்படுத்தப்பட்டுச்சு. ஆக நம்பிக்கைங்கிறது ஆறுதலா வழிகாட்டியா இருந்த அதே நேரம் அதிகார கருவியாவும் சோஷியல் கண்ட்ரோல் டூலாவும் பயன்பட்டிருக்கு.
இவ்ளோ தாக்கத்தை உண்டாக்குன இந்த கடவுள் பத்தின ஐடியாஸ், வழிபாட்டு முறைகள் காலப்போக்குல அப்படியே தான் இருந்துச்சா, இல்ல சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறுச்சா? எப்படி மாறுச்சு?
தேவைகள் மாறும்போது, அறிவு வளரும்போது கடவுள் பத்தின கருத்துக்களும் மாறிக்கிட்டே தான் இருந்துச்சு. புத்தகம் சொல்ற மாதிரி ஆரம்பத்துல பல கடவுள் வழிபாடு, அதாவது பாலித்திசம் தான் அதிகமா இருந்துச்சு. ஒவ்வொரு இயற்கை சக்திக்கும் ஒவ்வொரு தேவைக்கும் தனித்தனி கடவுள். ஆனா சில சிந்தனை போக்குகள்ல காலப்போக்குல எல்லா சக்திக்கும் அடிப்படையா எல்லாத்தையும் விட பெரிய ஒரே கடவுள் அப்படிங்கிற ஒரு கடவுள் கொள்கை, அதாவது மோனோதீசம் வலுப்பெற ஆரம்பிச்சுது.
இந்த மாற்றம் எப்படி நடந்துச்சு? வேற வேற கல்ச்சர்ஸ் மீட் பண்ணும்போது என்ன ஆச்சு?
பிலாசபிக்கல் திங்கிங் வளர ஆரம்பிச்சப்போ கடவுளோட நேச்சர் என்ன, அவருக்கு உருவம் உண்டா இல்லையா, உலகம் எப்படி உருவாச்சுங்கிற கேள்விகள் இன்னும் டீப்பா டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சு. கடவுள் அன்பானவரா இல்ல தண்டிக்கிறவரா, ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பவரான்னு அவரோட குணங்கள் பத்தின பார்வைகளும் மாறுச்சு. அதோட வேற வேற பண்பாடுகள் ஒன்னோடு ஒன்னு கலக்கும்போது அவங்களோட கடவுள் பத்தின ஐடியாஸும் ஷேர் ஆச்சு. ஒரு கல்ச்சரோட கடவுளை இன்னொரு கல்ச்சர்லயும் கும்பிட்டாங்க. இல்ல பழைய கடவுள்களுக்கு புது கதை, புது குணம் சேர்த்து புது ஃபார்ம்ஸ் உருவாச்சு. சில பழைய கடவுள்கள் முக்கியத்துவம் குறைஞ்சது, புது கடவுள்கள் வந்தாங்க. இதுக்கு இந்தியாலேயே நல்ல உதாரணம் இருக்கு. வேத காலத்துல முக்கியமா இருந்த இந்திரன், வருணன், அக்னி மாதிரி கடவுள்கள் பின்னாடி புராணங்கள்ல சிவன், விஷ்ணு, பிரம்மாங்கிற மும்மூர்த்திகளுக்கும் சக்தி வழிபாட்டுக்கும் வழி விட்டுட்டாங்க. அதே சமயம் கொற்றவை, முருகன் மாதிரி நம்ம பழைய திராவிட தெய்வங்களும் இந்த பெரிய மத அமைப்புக்குள்ள சேர்ந்துட்டாங்க. இது ஒரு கண்டினியூவஸ் எவல்யூஷன். அது மட்டும் இல்லாம புத்திசம், ஜெயினிசம் மாதிரி புது மதங்கள் வந்தப்போ அது பழைய வேதகால நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் கேள்வி கேட்டுச்சு, சிலதை ரிஜெக்ட் பண்ணுச்சு, கடவுள் பத்தி வேற பார்வைகளை முன்ன வச்சுது. இதுவும் கடவுள் கான்செப்டோட பரிணாமத்துல ஒரு முக்கியமான கட்டம்.
ஆஹா, கடவுளுங்கிற கான்செப்ட் ஒரு ரொம்ப நீளமான சிக்கலான வரலாற்று பயணத்தை கொண்டதுன்னு நல்லா புரியுது. இவ்ளோ விஷயங்களையும் விரிவா பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கடவுள் பிறந்த கதை புத்தகம் சொல்ற மெயின் ஆர்குமெண்ட் இல்ல அதோட அடிநாதமான மெசேஜ் என்னன்னு தொகுத்து சொல்ல முடியுமா? ஒத்த வரியில இதோட சாரம் என்ன?
நிச்சயமா. இந்த புத்தகத்தோட மைய வாதத்தை இப்படி சொல்லலாம். கடவுள்ங்கிற இந்த பவர்ஃபுல்லான ஆழமான கருத்து வானத்திலிருந்து நேரா இறங்குன ஒண்ணு இல்ல. அதுக்கு பதிலா அது மனுஷனோட அடிப்படை உணர்வுகளான பயம், பிரமிப்பு, அறியாமை இதுல இருந்தும், அவனோட அறிவின் தேடல்ல இருந்தும், புரியாததை விளக்க முயற்சி செஞ்சதுல இருந்தும், சமூகமா வாழும்போது வந்த தேவைகளான ஒற்றுமை, ஒழுங்கு, கட்டுப்பாடு இதுல இருந்தும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா ரொம்ப நீண்ட வரலாற்று பயணத்துல உருவானது. இது மனுஷனோட படைப்பு. அதனால இது காலத்துக்கேத்த மாதிரி, இடத்துக்கேத்த மாதிரி, சோஷியல், கல்ச்சுரல், எக்கனாமிக் மாற்றங்களுக்கு ஏத்த மாதிரி தன்னை மாத்திக்கிட்டே வந்திருக்கு. கட்டுக்கதைகள், சடங்குகள், வழிபாட்டு முறைகள், கோயில்கள், இது மாதிரி விஷயங்கள் இந்த நம்பிக்கையை வளர்க்கவும் ஸ்ட்ராங்காக்கவும் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பாஸ் பண்ணவும் சமூகத்துல அதோட இன்ஃப்ளூயன்ஸை நிலைநிறுத்தவும் பயன்பட்ட முக்கியமான டூல்ஸ். இதுதான் இந்த புத்தகம் ஹிஸ்டாரிக்கல் மற்றும் ஆந்த்ரோபாலஜிக்கல் சான்றுகளோட அடிப்படையில சொல்ற பார்வை.
இது நிஜமாவே ரொம்ப ஆமமாழம் யோசிக்க வைக்கிற ஒரு பார்வை. நம்ம பல தடவை கேள்வி கேட்காம சாதாரணமா ஏத்துக்கிட்ட கடவுளுங்கிற ஐடியாவோட வேரை தேடி அதோட மனுஷ தோற்றத்தை, அது வளர்ந்து வந்த விதத்தை இந்த புக் காட்டுது. இது சும்மா ட்ரையான வரலாற்று பார்வைங்கிறத தாண்டி மனுஷ இயல்ப பத்தியும் சமூகம் எப்படி வேலை செய்யுதுங்கிறத பத்தியும் கூட நிறைய விஷயங்களை சொல்லுது.
ஆமா, இது நம்பிக்கையோட ஆரிஜின் பத்தின ஒரு குறிப்பிட்ட வரலாற்று பார்வையை சொல்லுது.
இதோட நோக்கம் நம்பிக்கையை உடைக்கிறது இல்ல, அதோட ஆரிஜினையும் எவல்யூஷனையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்றது. அந்த நம்பிக்கை எப்படி தோணியிருந்தாலும் சரி, அதோட இம்பாக்ட் மனுஷ வாழ்க்கையிலையும் சமூக வரலாறுலையும் கலை, இலக்கியம், பண்பாடுன்னு எல்லாத்துலயும் ரொம்ப ரொம்ப ஆழமானது, மறுக்க முடியாதது. அது கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆறுதலையும் வழிகாட்டுதலையும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தையும் கொடுத்திருக்கு, சமூகங்களுக்கு ஒழுங்கையும் நெறிமுறைகளையும் கொடுத்திருக்கு. அதே சமயம் அதோட பேர்ல வரலாறுல பெரிய பிரச்சனைகளும் மோதல்களும் சுரண்டல்களும் நடந்திருக்குங்கிறதையும் நம்ம மறக்க முடியாது. இந்த புத்தகம் அந்த ரெண்டு பக்கத்தையும் நமக்கு இன்டைரக்டா உணர்த்துது.
இந்த அலசல கேட்ட பிறகு ஒரு முக்கியமான கேள்வி உங்களுக்கும் வரலாம். இந்த புத்தகம் சொல்ற வரலாற்று பார்வை ஒரு பக்கம் இருக்கட்டும், பர்சனலா உங்களுக்கு நம்பிக்கை, அதாவது பிலீஃப் அப்படிங்கறது எதை குறிக்குது? கடவுளுங்கிற கான்செப்டோட ஆரிஜினை, அதோட பரிணாமத்தை தெரிஞ்சுக்கிறது, அது மேல உங்களுக்கு இருக்கிற பர்சனல் பார்வையோ உங்க நம்பிக்கையோ பாதிக்குதா, இல்ல அதை வேற விதமா பார்க்க வைக்குதா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.